ஒரே மேடையில ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு சிங்கங்கள் மக்களை சந்தித்து வரும் காட்சியை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. முதல்ல வருபவர் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள். அவர் முருகர் மாநாட்டிற்கு வரும்போது நம்ம முருக பக்தர்கள் பவன் கல்யாண் அவர்களை பார்த்த ஒரு சந்தோஷத்துல துள்ளி குதித்து அவருக்கு கை கொடுக்கும் காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவருக்கு பின்னாடி தாங்க நம்ம தமிழ்நாட்டுடைய அரசியல் சூப்பர் ஸ்டார் நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் வராரு. அவருக்கு மக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஆர்ப்பரித்து பவன் கல்யாண் அவருக்கு எப்படி ஆர்ப்பரித்து கை கொடுத்தாங்களோ அதை விட annamalai அவர்களை பார்த்த உடனே ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் துள்ளி குதித்து கொண்டு annamalai அவர்களுக்கு கை கொடுக்கும் காட்சி தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீடியோ சமீபத்தில் தாங்க வைரலாச்சு. அதன் பிறகு ஒரு முக்கியமான ஒரு வீடியோவை காட்டுறேன். இதுல பரம்பரை திமுக, அதாவது அவங்க தாத்தா காலத்து திமுக, அப்பா காலத்து திமுக, இப்ப அவருடைய தலைமுறையை திமுக கட்சியிலிருந்து விலகுகிறார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து ஹிந்து மதத்தையும் ஹிந்து தெய்வங்களையும் நான் வழிபடும் கடவுள் முருக கடவுளாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் வழிபடும் ஹிந்து கடவுள்களை தொடர்ந்து அவமரியாதை செஞ்சிட்டு இருக்காங்க திமுகவை சேர்ந்தவங்க. திமுகவுடைய தலைமை ஹிந்து தெய்வங்களை அவமதிச்சிட்டு இருக்காங்க, அதனால எனக்கு திமுகவில் இருக்க பிடிக்கல அப்படின்ட்டு தன்னுடைய காரில் இருந்த திமுக கொடியை கழற்றி அவர் வந்து எந்த அரசியலையும் நான் சேரல அப்படிங்கிற மாதிரி அரசியலை விட்டு விலகுகிறேன் அப்படின்னு திமுக கட்சியிலிருந்து விலகிய ஒரு நபர் வந்து தன்னுடைய காரிலிருந்து அந்த திமுக கொடியை அகற்றும் வீடியோ தான் இணையதளத்தை பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதே மாதிரி திமுகவில் வந்து பாத்தீங்கன்னா மானமுள்ள ஹிந்துக்கள் வந்து முருக பக்தர்களை விமர்சிக்கும் நம்ம சாரி முருக கடவுளை விமர்சிக்கும் நம்முடைய ஹிந்து கடவுள்களை காலங்காலமாக விமர்சிக்கும் திமுகவை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு வீடியோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
அடா பைத்தியக்காரனுங்களா, ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதாடா? இது என்ன போர்டுடா இது? தெரு பேர் எழுதி வச்சுறாங்க. தெரு பேர் எழுதி வச்சுக்கிற போர்டுல வந்து உங்க போஸ்டரை ஒட்டி நிறையறீங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் உண்மையில சோறுதா திங்கிறீங்களா, என்னத்தடா திங்கிறீங்க? கவர்மெண்ட் எதுக்குடா போர்டு வச்சுக்குது? தெரு பேரை பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான்டா போர்டு வச்சுக்குது. அதுல போயிட்டு ஏன்டா போஸ்டரை ஒட்டுறீங்க பைத்தியக்காரனுங்களா?
கண்டிப்பா இந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. தவெக கட்சி எந்த அளவுக்கு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மக்களுக்கு வழிகாட்டும் அந்த வழி பலகையில என்ன தெருன்னு போட்டிருக்கிற வழி பலகையில இவங்க இவங்களுடைய போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. இவங்க எல்லாம் நாளை பின்ன ஆட்சிக்கு வந்தாங்கன்னா திராவிட கட்சிகளை விட மோசமான ஆட்சியை தான் இந்த தவெக வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.